வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே இன்று உன்னுடைய வெற்றிக்கான நாளாக இருக்க போகின்றது தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்த நீ வெற்றி போகின்றாய் என்னுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை தங்கமே இனி நீ எட்டி வைக்கும் ஒவ்வொரு இடமும் வெற்றி படிகளாக மாறப்போகின்றது உன்னுடைய முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி போகின்றது இன்றைய நாள் உனக்கு இனிய நாளாக அமையப் போகின்றது உனது மிக பெரிய கோரிக்கைகள் அனைத்தும் என் முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்டு விட்டது அவை யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது தங்கமே என் பிள்ளையான உன்னை சந்தோஷத்தில் நான் மூழ்களிக்க போகின்றேன் என்னை நம்பவில்லை அல்லவா என் மீதான நம்பிக்கை உனக்கு குறைந்து கொண்டே இருக்கின்றதல்லவா இன்றே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நீ உணர்ந்து கொள்வாய் நீண்ட நாட்களாக நீ காத்திருந்து விட்டாய் இனிமேல் உன்னை காக்க வைக்க மாட்டேன் தங்கமே உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற முடிவெடுத்து விட்டேன் உன்னுள் இருக்கும் பலத்தை நீ நம்பு என் மேல் நீ வைத்திருக்கும் பக்தியையும் நீ நம்பு இரண்டும் ஒன்று சேர்ந்து மாபெரும் வெற்றியை உனக்கு பரிசாக தரப்போகின்றது நம்பிக்கையோடு இரு தங்கமே நீ ஏதாவது ஒன்றை விரும்பினால் அதன் மீது உள்ள நம்பிக்கையை இழக்காதே நம்பிக்கை அற்புதம் செய்கின்றது இதற்கு சற்று நேரம் எடுக்கும் ஆனால் அதை நீ நிச்சயமாக பெறுவாய் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை நான் விட்டு விடுவேனா என் முன்னர் பக்தியோடு நீ உன் கரங்களை நீட்டினால் உடனே இரவும் பகலும் உன்னுடன் உன் அருகிலேயே இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன் எப்பொழுதும் பொறுமையுடன் இரு பொறுமையினால் மட்டுமே நீ எந்த உயரத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை உன்னால் அடைய முடியும் முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும் காத்திருந்த கடைசி தான் கலசம் தொடும் சாதிக்க மிக மிக பொறுமை அவசியம் என் பிள்ளையான நீ பொறுமையோடு இரு உன்னை விட உனது பிரச்சனைகளைப் பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும் என் மீது முழு நம்பிக்கை நீ தந்தால் உன்னை நான் ஏ நான் இப்பொழுது உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் தங்கமே ஏன் இந்த கஷ்டமான மனநிலை உனக்கு எது உனக்கு நல்லதோ அதையே நான் உனக்காக செய்வேன் உன்னிடம் உனக்காக படைக்கப்பட்டதை நான் சமர்ப்பிப்பேன் வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது காலையில் நல்ல புத்துணர்ச்சியுடன் இருக்கும் சிறிது நேரம் தாண்டினால் வாடிவிடும் பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமல் இல்லையே அதை போலவேதான் கஷ்டம் சந்தோஷம் இவை கலந்ததுதான் வாழ்க்கை என்ன நடந்தாலும் வாழ்க்கை செல்ல வேண்டும் என்று எண்ணாதே வாழ்க்கை உயிரோட்டம் உள்ளதால் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை வா தங்கமே உன்னில் எப்பொழுதும் நானிருப்பேன் ஏற்றமும் இரக்கமும் தினம் வந்து போகும் தயக்கமின்றி எதிர்த்து நின்றால் வாழ்க்கை முழுவதும் எழுந்து நிற்கலாம் உன்னை தேவைக்கு பயன்படுத்துகிறார்கள் என்று வருத்தப்படாதே உன்னை பயன்படுத்திதான் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று கர்வமாக இரு தங்கமே யாரிடத்திலும் நீ இறங்கி செல்ல அவசியமில்லை வெறுப்பதை விட ஒதுங்கி போவது நல்லது ஒதுங்கி போவதை விட மறந்து போவது அதை விட நல்லது கசப்பான சம்பவங்களை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நீ வழி நிறைந்ததாக ஆக்காதே வாழ்க்கை அழகானது அதை நல்ல சிந்தனையாக பயன்படுத்து கோபத்தில் நிதானமும் குழப்பத்தில் அமைதியும் துன்பத்தில் தைரியமும் தோல்வியில் பொறுமையும் வெற்றியில் தன்னடக்கமும் இருந்தால் வாழ்க்கை நிச்சயமாக இனிதாகும் மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்பதற்காக உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தமில்லை அவர்களுக்கு உன் மதிப்பு தெரியவில்லை அவ்வளவுதான் துன்பத்தில் தூரமாக இருந்தவர்கள் இன்பத்திலும் தூரமாகவே இருக்கட்டும் அவர்களை நெருங்க நீ அனுமதிக்காதே ஏமாந்து விட்டோம் என்று தலைகுனியாதே யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கு இல்லை என்று நினைத்துக்கொள் தங்கமே காலம் சில நேரம் நீ விரும்பியதை வெறுக்க செய்யும் வெறுக்க செய்ததை விரும்ப செய்யும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட அடிகள் அனைத்தும் அனுபவமாகட்டும் வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மனிதர்களும் ஏதேனும் ஒரு பாடத்தை கற்பித்துவிட்டே செல்கிறார்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் சிலரும் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணமாய் சிலரும் இங்கு இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள் அவர்களை நினைத்து நீ வருந்தாதே நீ இனி நல்லதாகவே நினை அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் நான் இருக்கேன் இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் யாமிருக்க பயமேன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா